எனக்கு புரியல.
கொஞ்சம் பேக்
ஓவர் வெயிட் விட்டா பீஸ் பீஸ் ஆயிடுவா.
லெஃப்ட்ல வா.
Be careful.
Be careful.
ஏய், யார் இவ நம்ம ரூம்ல வந்து மிரட்டி நம்மள மிரட்டிட்டு இருக்கா?
யார் இவன் நம்ம ரூம்ல வந்து நம்மள மாதிரி
அண்ணா, இது எவ்வளோண்ணா இருக்கு?
கை டேய், என்ன சும்மா சும்மா உங்க ரூம்ன்றீங்க?
பேசிட்டு
என்ன சும்மா சும்மா உங்க ரூம்ன்றீங்க?
அந்த ரெண்டு எவ்வளோ இருக்கு பார்க்குறேன்.
ஆ, இது எங்க ரூமு, இது எங்க ரூமு.
இது எவ்வளோ இருக்கு பேட்டர்ன்?
ஆ, ஏய், சரியான பைத்தியமா இருக்கும் போல இருக்கே.
ஏய், செம பைத்தியம் போல இருக்கு.
சரியான பைத்தியமா இருக்கும் போல இருக்கு.
ஏய், சரியான பைத்தியம் போல இருக்கு.
சொல்ல, இது சரியான பைத்தியம்லாம் இல்ல, நீதான். இது சரியான பைத்தியம்லாம் இல்ல, சரியாகாத பைத்தியம்.
ம், ஓ, சரியான பைத்தியம்லாம் இல்ல, சரியாகாது.
ஆ, இது சரியான பைத்தியம்லாம் இல்ல, சரியாகாத பைத்தியம்.
சரியான பைத்தியம்லாம் இல்ல, சரி ஆகாத பைத்தியம்.
ஆ,
Sir, hundred ready sir. Sir, hundred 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 hundred
தூக்கி வெளில போடு. ஆ, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி போட வந்து பிடிச்சிங்க. டேய், மறுபடியும் சொல்றேன், நான் பார்க்க தான் காமெடி பீஸ் மாதிரி இருப்பேன்.
மறுபடியும் சொல்றேன், பார்க்க
ஃபைட்டிங்னு வந்துச்சு பாலையா ஸ்டைலில் பாஞ்சு பாஞ்சு அடிப்பேன்.
ஃபைட்டன் வந்துச்சு, பாலையா ஸ்டைல பாஞ்சு பாஞ்சு அடிப்பேன்.
ஆ, பஞ்சு டைலாக் பேசி கொல்றாடி, இழுத்து போடுறீ இந்த கொசுவை
ஓ, இவன் வேற பஞ்ச் டைம் வச்சு பஞ்ச் டைலாக் பேசி கொள்ற, இழுத்து போட்டு கொல்லுடி இந்த கொசுவை.
அப்படின்னு சொன்னா அதான் ஆமா, நானும் ரெண்டு பேரும் அப்படி வேணும். வா. சரியா?
ஏய், dragon monkey style.
ஓகேவா? அதை நீ பண்ற போட்டு ஊ அப்படின்னு. இது முன்னாடி முன்னாடி பாலையா ஸ்டைலோட ஓவரா இருக்கு.
அதான் பைத்தியம், அதான் இதுக்கு மேல பயப்படாது.
அது சொன்னேன், அது வரைக்கும் போலாம். Ready, take.
Bro, performance bro.
Sir, pattern seventy.
இம்மா இவள இந்த இதெல்லாம் அப்படி பண்ணும்.
ஆ, ஓகேண்ணா.
இந்த பழைய
Dragon monkey style.
Okay okay.
Arjun
Leg Babu.
இங்கே வாண்ணா, இங்கே வாண்ணா. அண்ணா, இங்கே வா
ரெடி.
அண்ணா.
Sir.